ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான, ஹார்ட் டச்சிங்கான, ஒரு இமோஷ்னலான ஒரு மிரக்கல் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு ஒரு விஷயமுமே வந்து நமக்கு கேட்கும் போதே அவ்வளோ ஆச்சரியமாகவும் இருக்கும், கண்ணெல்லாம் வந்து கலங்கும். அந்த மாதிரியான ஒரு மிரக்கல் தான். நான் முடிஞ்சால் சீரியஸாக கொடுக்குறேன். இந்த மிரக்கல், இந்த டிவோட்டி பற்றின வீடியோஸ் வந்து நான் சீரியஸாக கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோக்காக இந்த டிவோட்டியோட பேர் பிரியான்னு வச்சுக்கலாம். பிரியா வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான சாய் பக்தை. பிரியாவுக்கு வந்து அவங்க லைஃப்பில் எதுவுமே அவங்க எதிர்பார்த்தபடி நடக்கலை. அதாவது ஸ்கூல், காலேஜ், கல்யாணம் இது வந்து எதுவுமே அவங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை. இப்போ அதுவே வந்து அவங்களுக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்தது. இப்போ எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா, சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கணும்னு நினைப்போம். ஆனால் கடவுள் நமக்குன்னு என்ன கொடுத்துருக்காரோ அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் வந்து வாழ்க்கை இல்லைங்களா. இப்போ பிரியாவுக்கு வந்து இது ஒரு விதமான மன கஷ்டம் இருந்துகிட்டே இருந்தது. என்ன அப்படின்னா, நான் என்னவோலாம் எதிர்பார்க்கிறேன், எதெல்லாமோ நடக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் எதுவுமே நான் எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை, நான் எதிர்பார்த்த சமயத்தில் வந்து நடக்கலைன்னு பிரியா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி இருந்த சமயத்தில் தான் இன்னும் ஒரு விஷயம் வந்து அவங்கள கஷ்டப்படுத்துது. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, குழந்தை. இப்போ கொஞ்ச நாள், அதாவது நம்ம சொசைட்டி வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே குழந்த இருந்தால் தான் அது வந்து இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயம். இல்லை அப்படின்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து அந்த பொண்ணை ஹர்ட் பண்ணுவாங்க. என்ன விசேஷம் இல்லையா, அப்படியே குழந்த பிறந்தா, பெண் குழந்த பிறந்துச்சுன்னா என்ன ஆம்பளை பையன் இல்லையா, இதெல்லாம் வந்து தேவையில்லாத கேள்வி. ஸோ நம்மளை யாராவது அப்படி தெரியாமல் கேட்டிருந்தா கூட வந்து சாரி கேட்டுருங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஃபீமேலை ரொம்பவே ஹர்ட் பண்ணும். அண்ட் ஒரு ஃபீமேல் தான் இன்னொரு ஃபீமேலை கேட்குறாங்க, வேறு யாரும் வந்து கேட்குறது இல்லை. அதுவும் ஒரு நல்ல வயசு, ஒரு 60 வயசு மேலே இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி தேவையில்லாத கேள்வியெல்லாம் நிறைய கேட்குறாங்க. ஸோ அப்படி வந்து பிரியா கிட்ட கேட்கும்போது பிரியாவுக்கு வந்து ஒரு தருணத்தில் ரொம்ப கஷ்டமாகுது. அப்போது கண்ணெலாம் வந்து கலங்கி இப்போ பாபா கிட்ட வந்து எப்போதுமே அவங்க பேசுவாங்களாம், என்ன பாபா, ஏன் வந்து எனக்கு இது தள்ளி போகுது, நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணதில்லையே, ஏன் பாபா எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து பாபா கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்களாம். அப்போது அவங்களுக்கு வந்து கஷ்டம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த மாதிரி யாரு கூட ஷேர் பண்ணிக்கணுன்றது வந்து அவங்களுக்கு தெரில. அதனால என்ன மனசில் இருக்கோ அதை வந்து அவங்க பாபா கிட்ட மனசு விட்டு பேசிடுவாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. இந்த மகாபாராயன் குளோபல் மகாபாராயன் குரூப்பில் சேர்கிறதுக்காக மெசேஜ் வருது. ஆடும் பண்ணிடுறாங்க, டக்குன்னு வந்து அவங்கள ஆட் பண்ணிடுறாங்க. இப்போ பிரியாவுக்கு வந்து அது ஒரு சின்ன சந்தோஷம். ஏன்னா நம்மள நிறைய பேர் மகாபாராயன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சா கூட பாபாவோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சேர முடியும். மகாபாராயன் அப்படின்னா என்னென்னா, எல்லா வியாழக்கிழமையும் பாபாக்காக 2 சாப்டர் வந்து படிக்கணும் சத்சரிதம்லேருந்து. அந்த சாப்டர் வந்து அவங்களே அலாட் பண்ணிடுவாங்க. ஒரு ஒரு 108 வாரம் வந்து இந்த மகாபாராயன் பண்ணுவாங்க. ஸோ இந்த குரூப்பில் சேர்கிறதுக்கான வாய்ப்பு பிரியாவுக்கு வருது. பிரியாவும் அதை சந்தோஷமாக வந்து ஏற்றுக்கிறாங்க. அப்புறம் வந்து பிரியாவுக்கு தோணுது, சரி நம்ம ஏன் வந்து பாபாக்காக இந்த 9 வாரம் விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பிரியாவுக்கு தோணுது. சரி பார்க்கலாம், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு வந்து பிரியா நினைக்கிறாங்க. கரெக்டாக ஒரு மாதம் வந்து மகாபாராயன் குரூப்பில் சேர்றாங்க. அதே மாதம் விரதத்தையும் ஆரம்பிக்கிறாங்க. 9 வாரம் விரதம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வருது. என்ன கனவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இருக்கிறாங்க. அவங்கள சுற்றி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க சின்ன குழந்தைங்க, அதுவும் பெண் குழந்தைங்க. அவங்க பாஸோட குழந்தை எல்லாமே வந்து அந்த கனவுல இருக்குது. ஆனால் எல்லா குழந்தையும் பெண் குழந்தைங்க, ஒரு ஆண் குழந்தை கூட இல்லை. அதோட அந்த கனவு வந்து முடியுது. பிரியாவுக்கு இந்த கனவு வந்ததும் அவங்க எதுவுமே பெருசாக எடுத்துக்கல. சரி, ஒரு வேளை அந்த குழந்தைகள்லாம் நான் பார்த்துருக்குறேன் இல்லையா, அதனால அவங்க என் கனவுல வந்திருக்காங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டாங்க. அவங்க இது கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. சத்சரித்திரம் படிக்கிறது, 9 வாரம் வந்து பாபாக்காக விரதம் இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருந்துட்டு இருந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டேட்டு தள்ளி போகுது. இப்போ பிரியா வந்து ரொம்ப ஆவலோட ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து எதிர்பார்க்குறாங்க. சரி, நமக்கு வந்து பாபா இப்போய் குழந்தை வரம் கொடுத்துட்டாரோ, நம்மளோட வேண்டுதல் அவ்வளோ சீக்கிரம் வந்து நிறைவேற்ற போகிறாரோ அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மந்த்து வந்து அவங்களுக்கு டேட் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு வந்து டேட் ஆயிடுச்சு. இப்போ பிரியாவுக்கு வந்து ரொம்ப ஒரு வருத்தம், மனசுடைஞ்சு போகிறாங்க. என்ன பாபா, உன்னை தானே நான் நம்பி இருந்தேன், நான் வந்து பண்ணாத பூஜை இல்லை, நான் சத்சரிதம் படிக்கிறேன், விரதம் இருக்கிறேன், ஏன் பாபா என்னோட ஒரு நியாயமான கோரிக்கை கூட நீங்கள் நிறைவேற்றி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு வந்து பிரியா ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறாங்க. இருந்தும் பிரியா கிட்ட வந்து என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை. பாபா என்றைக்குமே கைவிட மாட்டார் அப்படின்னு வந்து நம்பிக்கை இருந்தது அவங்களுக்கு. அந்த விரதத்தை வந்து அவங்க விடலை, கண்டினியூ பண்ணாங்க. திரும்பியும் வந்து கண்டினியூ பண்ணாங்க. கண்டினியூ பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் முடிக்கிறாங்க. 9 வாரம் விரதத்தை வந்து முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு பிரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்ற, எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, ஏதாவது ஒரு மிரக்கல் நடக்காதா அப்படின்னு வந்து எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி பிரியாவும் காத்திருக்கிறாங்க, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்காதா, நம்ம வேண்டினது நடக்காதா அப்படின்னு வந்து காத்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க விரதம் முடித்து அடுத்த ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பிரியாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ஃபீவர், கோல்டு, ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த ஒரு வாரமும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அப்போ பிரியா என்ன நினைக்கிறாங்க, நல்லா இருந்த சமயத்துலேயே வந்து எனக்கு நான் நினச்சது நடக்கலை, அப்போ இந்த மாதமும் நடக்காது தான் போல் அப்படின்னு வந்து பிரியா நினச்சிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு வந்து சரி நம்ம எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுடுறாங்க. ஆனால் இங்கே தான் வந்து பாபா அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறாரு. அவங்களுக்கு வந்து அடுத்த மாதம் டேட்டு தள்ளி போகுது. அதாவது விரதம் ஒரு மாதம் முடிக்கிறாங்க. விரதம் முடித்து அடுத்த மாதமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டேட்டை தள்ளி போகுது. அண்ட் அவங்களோட ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுங்க, பயங்கர ஒரு சர்ப்ரைஸ் ஆக்சுவலாக அவங்களுக்கு. அவங்க ரொம்ப நம்பிக்கையோட 9 வாரம் விரதம் முடித்தாங்க. அந்த 9வது வாரம் முடிஞ்சதும் வந்து பார்த்திங்கன்னா பாபா அவங்க கேட்டதை அவங்களுக்கு வந்து கொடுக்குறாரு. அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். சரி ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்றப்போ எல்லா பெண்களுக்கும் அது வந்து ஒரு சந்தோஷமான தருணம் இல்லையா? அதே மாதிரி பிரியாவும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு ஃபீஸ் இல்லைங்களா? ஸோ அந்த ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டு டெஸ்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். எல்லா ஒரு 9 மாதமும் வந்து அது நடக்கக்கூடிய விஷயந்தான். பிரியாவுக்கு ரொம்பவே வந்து ஒரு ஹெல்த்தியான ப்ரெக்னென்சி. அவங்க ஒர்க்கிங்காக இருந்தாலும் கூட அதை வந்து மேனேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப அப்படி ரொம்ப உபாதைகள் வந்து பெருசாக இல்லை. ஓரளவு வந்து ஹெல்த்தியான ஃபுட் இதெல்லாம் எடுத்து ஹெல்த்தியாக இருந்திருக்கிறாங்க அந்த ப்ரெக்னென்சி ஃபேஸில். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாபா எந்த மாதிரியான அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறாரு அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Hope you all like this video. So உங்களுக்கு பாபா இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறாரா, எப்படி வந்து நிகழ்த்தினாரு, ஏதாவது கனவு வந்திருக்கிறா அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Om Sairam.